ரொம்ப கேஷுவலாக விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க சார். இது அண்ணன் தம்பியா, இல்லை அக்கா தங்கச்சியா, இல்லை அம்மா பையனா, இல்லை அப்பா பொண்ணா, இல்லை ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா, இல்லை ஃப்ரெண்ட்ஸா, எதுவும் தெரில. ஆனால் ரெண்டு பேரும் எவனையும் கண்டுக்காமல் அவ்வளோ பெரிய ஒரு ரோட்டில் ஓரமாக ஜாலியாக அவங்க இஷ்டத்துக்கு விளையாண்டுக்கிட்டாங்க. இந்த மூணாவதாக ஒருத்தன் உள்ளே வந்தான், நான் இல்லை, இந்த இன்னொருத்தன் இப்போ கிராஸ் ஆனான் பார்த்தீங்களா, அவனை வந்து ஆட்டத்துக்கு நாங்களும் வரலாமா அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்காக வந்திருப்பான் போல். ஆனால் இவங்க ரெண்டு பேரையும் பிஸியாக பிராண்டிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவன் மாட்டுக்கு கிளம்பி போயிட்டான்னு வைங்களேன். கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷமாக இவங்க ரெண்டு பேரும் இப்படி விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க, ஜாலியாக விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கும் அது நல்லாவே தெரியுது, ஒருத்தனையும் இதை டிஸ்டர்ப் பண்ணல, எப்படி விளாட்றாங்க பாருங்கள். ஆனால் இதில் ஒரு உண்மையிலே ஆச்சரியப்படுறதுக்கான விஷயத்தை பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன சவுண்டு வரல. அவங்க கடிச்சுக்கிறதும் அடிச்சுக்கிறதும் வெளியில் யாருக்கும் கேட்காத அளவுக்கு பண்ணிக்கிட்டாங்கன்னு வைங்களேன். அதான் பொதுவாக இந்த மாதிரி விளையாடுறப்ப ஜாலியாவது சவுண்டு சின்னதாக வா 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 அப்படின்னு ஏதாச்சும் வரும் இல்லையா? ஆனால் அந்த மாதிரி எந்த சவுண்டுமே அவங்க ரெண்டு பேரும் போடல சார். அதே மாதிரி அடுத்தவனை டிஸ்டர்ப் பண்ணாத அளவுக்கு எப்படி இருக்கணுமோ அந்த அளவுக்கு அவங்க அதை மெயின்டைனும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு. பட் அதே நேரத்தில் கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு. அதாவது விளையாடுறாங்க, ஜாலியாக இருக்கிறாங்க, ஓகே. ஆனால் ரெண்டு பேரும் மாறி மாறி உடம்புல எல்லா இடத்துலையும் கடிச்சிக்கிறாங்க, போட்டு பரான்றாங்க, வாய் நல்லா பல்லு படுது. பட் அதை பார்த்து மற்றவங்க தான் பயப்படுறாங்களே தவிர அது மற்றவங்கள கொஞ்சம் கூட கண்டுக்கவே இல்லைன்னு வைங்களேன். அவ்வளோ ஜாலியாக விளையாண்டுக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்க்குறப்ப தான் ஆக்சுவலி கொஞ்சம் பொறாமையாகவும் இருந்துச்சுன்னு வைங்களேன். ஏன்னா இந்த மாதிரி சந்தோஷமாக நம்ம இருந்து எவ்வளோ பேர் நம்ம இப்போல்லாம் சந்தோஷமாக இருக்கிறோம். இப்போல்லாம் அண்ணன் தம்பி ஏன் ஹஸ்பண்ட் ஒய்ஃபையே பார்க்குறதுன்றது பெரிய காரியமாகி போச்சு. அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடிலாம் இப்படி நல்லா விளாண்டுருக்கு. இதே மாதிரி யாரை பற்றியும் கவலைப்படாமல் எதை பற்றியும் கவலைப்படாமல் சுற்றி, அதான் அந்த மொமெண்ட்டை என்ஜாய் பண்ணுறதுன்ற அந்த ஒரு விஷயம் இருக்குது இல்லையா, அது நிறையாவே பண்ணியிருக்கோம். ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்ததுக்கப்புறம் இல்லை, இதை பார்க்குறப்ப தான் தோணுச்சு. அதை வளர்ந்ததுக்கப்புறம் நாம் எதை எதெல்லாம் மிஸ் பண்ணுறோன்றது இந்த மாதிரி. இது ரோட்டில் சாதாரணமாக ஒரு நைட்டு ஒரு 7:30 8 மணி இருக்கும்.
அவ்வளோ பாசமாக விளையாடுறாங்க சார். இவங்க ரெண்டு பேரும் ஏரியா ஃப்ரெண்ட்ஸா இல்லை புதுசாக ஃப்ரெண்ட்ஸாக ஆனவங்களா எதை? ஆனால் நமக்கு தான் எதுக்குமே இதுக்கெல்லாம் டைம் இல்லை. உட்காந்து பொறுமையாக பேச, குழந்தைகளோட விளையாட நமக்கு எரிச்சலாக வருது இப்போல்லாம். முன்னாடிலாம் நமக்கு விளையாடுறதுக்கு பொருளே இருக்காது. அதாவது கூட இருக்க ஆளுங்க தான் விளையாடுறது. அப்பப்போக்கி ஏரியாவில் நிறைய சின்ன சின்ன விளையாட்டுகள்லாம் விளையாண்டுருக்கு, வீட்டுக்குள்ளே விளையாடுறது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்றும் இல்லை, இந்த கண்ணாமூச்சி ஆடுறது, இந்த கில்லி தாண்டு ஆடுறது, இன்னும் எவ்வளவோ வீட்டுக்குள்ளே உட்காந்து ஒன்றும் இந்த பரம பதம் உனக்கு இந்த மாதிரி கட்டி பிடிச்சி எவ்வளோ பேர் இந்த பாக்ஸிங்லாம் விளாண்டுருக்கீங்கன்னு தெரில. WWE எல்லாம் இப்போ இருக்கிறவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குமான்னு தெரியல. பட் அப்போல்லாம் அதெல்லாம் ஒரு பெரிய என்டர்டெயின்மெண்ட்டு. வீட்டில் வந்து அப்பாவும் அம்மாவும் இல்லைன்னு வைங்கள, இந்த WWEல வர்ற மாதிரி கீழே அந்த தலவாணி கிளவாணியெல்லாம் போட்டு செட் பண்ணிவிட்டு அண்ணனும் தம்பியும் மாறி மாறி அடிச்சுக்குவோம். உண்மையிலே அடிச்சுக்குவோம். வெளியிலேருந்து வந்தவங்க பார்த்தாங்கன்னா வீட்டை பார்த்துட்டு ரெண்டு பேரையும் உங்களையெல்லாம் ஏன் பெத்தோம், அதை பெத்தன்னைக்கே உங்களையெல்லாம் எதையாச்சும் பண்ணி செஞ்சு இல்லாமல் ஆக்கியிருக்கலாமே அப்படின்னு ஃபீல் பண்ணுற அளவுக்கு நிறையா பேர் இருப்போம். பட் ஆல் those times, அந்த டைம்ஸ் எல்லாம் இனிமேல் வராது. ஆனால் இப்போ இருக்கிறவங்களுக்கு அந்த டைம் இதே மாதிரி டைமெல்லாம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்களான்றதும் தெரியாது. முக்கால்வாசி நேரம் ஃபோன்லேயே போய் ஃபோன்லேயே அதான் ஃபோன்லேயே பிறந்து ஃபோன்லேயே வளர்ந்து ஃபோன்லேயே செத்து போகிற அளவுக்கு டெக்னாலஜிலாம் பயங்கரமாக டெவலப் ஆயிடுச்சு. பட் ஆனால் இதெல்லாம் வந்து பார்க்குறப்போ மனசுக்குள்ளே ஒரு சின்ன சந்தோஷம். ஆனால் நமக்காவது நினச்சி பார்க்க சில விஷயங்கள் இருக்குது. இப்போ இருக்கிற பசங்களுக்கெல்லாம்.